ஓட் பண்ண போறதுக்கு உங்களோட வீட்டுல இருந்து நீங்க வெளியாகிறதுக்கு உங்களோட பிள்ளைகள மூஞ்ச பார்த்துட்டு போயிட்டு உங்களோட ஓட்டை போடுங்க. அந்த பிள்ளைகள எதிர்காலத்துடைய ஓட்டு தான் உங்களை இந்த 21ஆம் தேதி நீங்க போட போற ஒரே ஒரு ஓட்டு. இந்த ஓட்டை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளையோட எதிர்காலத்துல அந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க தான் பொறுப்புதாரி என்ற விஷயத்தை கூறிக்கொண்டு எந்த ராஜபக்ச குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவர் தான் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. எல்லாருக்கும் தெரியும், அந்த காலத்துல இருந்து ரணில் விக்ரமசிங்கையும் அதே மாதிரி வந்து மஹிந்த ராஜபக்சையும் நல்ல கஜமித்துறா. அதனால காலையில எங்களுக்கு சொன்னாங்க நீங்க வந்து பொறுப்பெடுங்கன்னு சொல்லி, நாங்க அதை ரெடியாக போக்கிட்டே வந்து அவங்க முடிவெடுத்து ரணிலுக்கு கொடுத்துமாச்சு. பரவாயில்ல, எங்களுக்கு அடிக்கிற ஒரு மடை ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா மெத்திகா எங்களோட இருக்கிறான்னு சொல்லி. மெத்திகா எங்களோட இல்லை, நல்ல அண்ணன் ஜெயசுமன் எங்களோட இல்லை, எங்களோட மொத்தம் 2 பேர் இருக்கிறாங்க தான். ஆனா அவங்க எங்களோட கட்சிக்கு தலைவர் அல்ல, கட்சிக்கு தலைவர் அல்ல. இவ்வளவு இடத்துல மார்க்கம் ஹராம் சொல்ல ஆக்கப்பட்ட விஷயங்களை ஹலாலாக்க போறோம், சட்டமாக்க போறோம்ன்ற அந்த கட்சிகளுக்கு நாங்க வாக்களிச்சு அதன் ஊடாக அவங்க ஆட்சியை அமைச்சு ஒவ்வொரு அனாச்சாரங்களும் இந்த நாட்டுல தலை தூக்கி ஆடிச்சுன்னு சொன்னா வாக்காளர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட மௌத்து வரைக்கும் அவங்களோட கபருக்கும் அந்த பாவத்தை சுமப்பீங்க என்ற விஷயத்தை நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ස්ථානයේ නායකත්වය දරමින් සමගි ජනබලවේගයට දැවැන්ත ශක්තියක් ලබා දෙන පස්ලන් පාරුක් මැතිතුමාටයි අපේ මේ ගෞරවනීය ආරාධනය.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, உலமாக்களே, அதேபோல் எங்களுடைய தொகுதியின் பொறுப்பாளர் வருங்காலத்து பாராளுமன்ற உறுப்பினர் அசீர அமரசேன் அவர்களே, அதேபோல் எங்களுடைய samagi Jana Balawegaya கட்சியில் மிகவும் பிரதானியாக இருக்கக்கூடிய சாமிந்த திசாநாயக் அவர்களே, அதேபோல் எங்களுடைய கட்சியின் மூத்த உறுப்பினரான கீர்த்தி ரத்நாயக்க, அதேபோல் கம்பள நகரசபை உறுப்பினர்களான ஷியான் மந்திரிதுமா, மியான் மந்திரிதுமா, அதேபோல் இங்கு எங்களுடைய கட்சி நியோஜனம் செய்யக்கூடிய அசீம் அக்பர், அதேபோல் உடபலாத்த பிராதேச சபா மந்திரி நௌஷாத் முராத் அவர்களே மற்றும் நௌஷாத் மற்றும் ரிஸ்வி சகோதரர், அதேபோல் எங்களுடைய அம்ஜாத் உரேஷ்னானா, கம்பளை வர்த்தக சங்கத்தின் கௌரவ தலைவர் ஹம்சா ஹாஜியார் அவர்களே மற்றும் எங்களுடைய கீரப்பனை எங்களுடன் சேர்ந்து ஒரு பெரிய வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நண்பன் இந்த மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சலாம் சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ். உண்மைக்குமே நான் நினைக்கிறேன், இந்த தேர்தல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் அவங்க இது மிகவும் ஒரு பொறுப்புள்ள தேர்தலாக, ஒரு முக்கியமான தேர்தலாக கருதுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் 2019 இந்த ஆட்சியை கைப்பற்றத்துக்காக வேண்டி அந்த கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜபக்சேவோட அவங்களோட குடும்பம் சேர்ந்து இந்த நாட்டில் ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்கி அந்த பழியை ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தில மேலேயும் போட்டு மதங்களுக்கு இடையிலான அந்த உறவை நட்பை ஒரு பாதிப்புக்கு உண்டாக்கி சில இடங்களில் முஸ்லீம் சகோதரர்களை தலைக்குனிய வச்சு இனவாதத்தை மேலோங்க செய்து இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சி நாங்கள் தான், ஒரே தலைவர் கோட்டாபய ராஜபக்ச தான் என்ற ஒரு கருத்தை அவங்க பகிரங்கமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் தான் அந்த ஆட்சியை கைப்பற்றினாங்க. உண்மைக்குமே பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட சமூகம் நாங்கள் தான். எல்லாரும் இதை நாங்கள் மறக்கவே இல்லை. அந்த நேரம் கூட நான் நினைக்கிறேன் நிறைய முஸ்லீம்கள் வந்து வாக்களிக்க இல்லை பொகட்டுவைக்கு. ஆனாலும் அதே மாதிரி அவங்க வெத்தினத்துக்கு புறம் அவங்க சொன்னது, நாங்கள் எங்களோட பெரும்பான்மை ஓட்டில் தான் நாங்கள் வெத்தி இந்த நாட்டை ஆட்சி செய்ய போகிறோம்னு சொல்லி. அப்படி வந்த இந்த நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லி பெரும்பான்மை மக்களோட வாக்கை எடுத்துக்கொண்டு வந்த அந்த ஆட்சியாளர்கள் 2 வருஷம் கூட இந்த நாட்டை அவங்க சரியான முறையில் முன்னேற்றி கொண்டு போகல. அதுதான் உண்மையான நிலவரம். கடைசியில் எந்த சமூகம் எந்த பெரும்பான்மை மக்கள் அவங்களுக்கு வாக்களிச்சாங்களோ அவங்களே ரோட்டுக்கு இறங்கி நீங்கள் இந்த பதவியிலேருந்து விலகி ஒதுங்கி நில்லுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அறகல் என்ற போராட்டத்தை அவங்க முன்னெடுத்து வச்சாங்க. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு புதிய ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தலைவனை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கிறதால நான் நினைக்கிறேன் அவங்க இந்த அரசியல் தேர்தலை மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக அவங்க கருத்தில் எடுத்துக்கொண்டு அவங்க அவங்களோட வாக்கை யாருக்கு கொடுக்கணுன்றதுல திட்ட தெளிவாக இருக்கிறாங்க. சரியா? ஆனால் எங்களோட சமூகம் சில நேரங்களில் நாங்கள் எங்களுக்கு நடக்கிற எல்லா அநியாயங்களையும் நாங்கள் அப்படியே டக் டக் டக்குன்னு மறந்துட்டு சில நேரங்களில் உண்மைக்குமே நாங்கள் சுய புத்தியோடு சிந்திக்கிறோமா, நாங்கள் சரியாக தான் சிந்திச்சு நாங்கள் முடிவுகளை எடுக்கிறோமான்னு கேட்குற நிலைமையில் ஒரு கேள்விக்குறி அன்றைக்கி இருந்து கொண்டே தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு இந்த முஸ்லீம் சமூகத்தில் யாராவது வந்து உங்களோட பெண்களோட நிக்காபை நாங்கள் இந்த நாட்டில் கலட்ட போகிறோம், எந்த ஒரு பொம்பளைக்கும் நிக்காப் போட்டு நாங்கள் போக விட மாட்டோம், இல்லைன்னு சொன்னால் அவங்களோட மையத்துகளை நாங்கள் இந்த நாட்டில் அடக்கம் செய்ய விட மாட்டோம், நாங்கள் பற்ற வைப்போம்னு சொல்லியிருந்தால் நான் நினைக்கிறேன் வந்து அன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாவிக்கும். நாங்கள் கூட சொல்லியிருப்போம் ஏழும்டா செஞ்சு பாருங்கன்னு சொல்லி. அப்படித்தானே நாங்கள் அதை விட்டு கொடுத்துக்க மாட்டோம். ஏழும்டா நீங்கள் எங்களோட மையத்தை பற்ற வச்சு காமிங்களேன்னு சொல்லியிருப்போம். ஆனால் இது எல்லாமே நடந்துச்சு. இது எல்லாமே இந்த 2, 3, 4 வருஷத்துக்குள்ளுக்கு நடந்துச்சு. பல பெண்கள்கிட்ட ஃபர்தாக்கள் கழட்டப்பட்டுச்சு, நிக்காபல் கழட்டப்பட்டுச்சு. கடைகளில் கூட வந்து ஒரு நோட்டீஸ் போர்டு ஒன்று மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க, ஃபேஸ் மாஸ்க் தவிர நிக்காப் அணிஞ்சு இந்த கடைகளுக்கு வரையலான்னு சொல்லி.
சரியா? அதே போல முழு உலகத்துல எல்லாரும் சொன்னாங்க, WHOல இருந்து ஒவ்வொரு நாட்டிலையும் மையத்துகளை அடக்கம் செய்யலாம், கொரோனாவால மையத்துகள் அடக்கம் செய்யப்பட்டாலும் தண்ணீர்ல அந்த கொரோனா பரவாதுன்னு சொல்ல போக்கிட்டையும் ஒரு இனத்தை டார்கெட் பண்ணி பழி வாங்குற மாதிரி எங்களோட மையத்துகளை கொண்டு போயிட்டு பத்த வச்சு கொண்டே இருந்தாங்க. இதுல எல்லாரும் கண்ணீர் விட்ட ஒரு மையத்து ஜனாசா தான் அந்த 4 நாள் அந்த சின்ன புள்ளையிட அந்த ஜனாசா. உமாக்கு வந்து கொரோனா நெகட்டிவ், 4 நாள் அந்த புள்ள வந்து அந்த உம்மாட மார்பில் தான் இருந்துச்சு. சரியா? வாப்பாக்கு நெகட்டிவ், ஆனால் புள்ளைக்கு பாசிட்டிவ்னு சொல்லி அந்த மையத்தை கொண்டு போயிட்டு பற்ற வைக்கத்தான் செஞ்சாங்க. ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றுமே செய்ய இயலாம எங்களால் முடிஞ்சது துவாவும் கண்ணீருன்றதால நாங்கள் அதை மட்டும் செஞ்சு கொண்டு இருந்தோம். எங்கே இருக்கிறோம் இந்த சமூகம்? 1915 ஒரு கோர்ட்டுள்ளுக்கு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தொப்பியை கலட்டிட்டு தான் வரணும்னு சொல்லி அந்த காலத்துல இருந்த இங்கிலீஷ் நீதிபதி சொல்றாரு. 2 நாள்ல கொழும்பு கோல்ஃபேஸ்ல வந்து ஒரு பெரிய ஒரு சமூக கூட்டமே சேர்ந்துச்சு. அந்த காலத்துல வந்து சோசியல் மீடியாவும் இல்லை, வாட்ஸ்அப்பும் இல்லை, ஃபேஸ்புக்கும் இல்லை, மெசேஜ் அந்த அளவுக்கு பரவிச்சு ஒரு துருக்கி தொப்பி போராட்டமே உருவாயிச்சு. கடைசியில் எந்த அளவுக்கு அந்த உரிமையை வென்றெடுத்தாங்கன்னு சொன்னா, அதே ஜட்ஜ் திருப்பி தீர்ப்பை மாத்தி சொல்றாரு, எந்த ஒரு முஸ்லீமுக்கும் கோட்டுள்ளுக்கு தொப்பி கழட்டிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க உங்களோட மார்க்க தொப்பியோட நீங்க உங்களுக்கு வரலாம்னு சொல்லி. இதுதான் எங்களோட சமூகம் வென்றெடுத்த எங்களோட உரிமைகள். ஆனா இன்றைக்கு ஒவ்வொரு மையத்துல பத்த வைக்க போக்கிட்டு தீவிரவாதிகள்னு சொல்லி நாங்க சித்தரித்து ஒதுக்கப்பட்ட நேரங்கள்ல கூட பேசுறதுக்கு யாருமே இல்லாம, சில நேரத்துக்கு பேசினாலும் அது ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பேச்சாக எடுபடாததுக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், அந்த ஆட்சி அந்த அதிகாரம் யாருட கையில இருக்குதோ அவங்க எடுத்த அந்த முடிவு தான் காரணம். அப்ப நான் சொல்றேன், இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு இப்ப 2 பொறுப்பு இருக்குது. பங்கோலத்து பாவையில விழுந்த நாடை கட்டி எழுப்பவும் வேணும் தன்னுடைய தாய் நாடை. அதே போல திரும்பவும் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம ஒரு நல்ல ஆட்சியை ஒரு நல்லவங்களோட கையில கொடுக்க வேண்டியது கட்டாயம் ஒவ்வொரு முஸ்லீம்களுடையும் கடமை நான் நினைக்கிறேன். எங்களுக்கு 2 போராட்டம் இதுல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களோட வாக்குன்னு சொல்றது அது ஒரு அத்தாட்சி. இவர் இந்த பதவிக்கு தகுதியானவர் என்று நான் சாட்சி கூறி வாக்களிக்கிறேன். இது லேசான விஷயம் இல்லை. ஆனா இன்றைக்கு எங்களோட முஸ்லீம் இளைஞர்கள மத்தியில பரவலா போற ஒரு விஷயம் தான். 74 வருஷம் அவங்களும் செஞ்சு பார்த்தாங்க, இவங்களுக்கும் கொடுத்து பார்த்தோம், இப்ப நாங்க புதுசா இவங்களுக்கு கொடுத்து பார்ப்போமேன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகம் தலை குனிஞ்சி நாளைக்கு எங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் இந்த நாட்டுல ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கொடுத்து பார்ப்போம்ன்ற ஒரு பதிலை வச்சுக்கொண்டு எப்படி நாங்க கொடுக்கலும், எப்படி கொடுக்கலும்? கொடுக்க இயலா.
இந்த நாட்டுல இந்த முறை 4 ஜனாதிபதி வேட்பாளர்கள் மும்முறையில வந்து போட்டியிடுறாங்க. கட்டாயம் சமூகமாக நாங்க இந்த 4 பேர்ட்ட பிரதிபத்தி என்ன, அவங்களோட தலைமைத்துவத்தோட அவங்களோட பண்புகள் என்ன, அவங்க ஒரு லீடர்ஷிப்புக்கு தகுதியானவங்களா இல்லையா என்றதை நாங்க தேடி பார்த்து அரசி ஆராய்ச்சி தான் கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு இதை விட ஏற்கனவே நான் சொல்றேன், கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முதல் யாரும் நினைச்சிக்க மாட்டாங்க எங்கட பெண்கள்ட்ட நிக்காப கழட்டுவாங்கன்னு சொல்லி, 10 வருஷத்துக்கு முதல் யாரும் நினைச்சிக்க மாட்டாங்க எங்கட மையத்தில பத்த வைப்பாங்கன்னு சொல்லி. அத மாதிரி முன்னுக்கு இந்த ஆட்சி தவறான ஆட்கள கையில போனேன்னு சொன்னா நாங்க கூட இன்னும் நினைச்சு பார்க்காத சில பிரச்சனைகளுக்கு இந்த சமூகம் முகம் கொடுத்து தான் ஆக போகுது. இதுதான் உண்மை. கட்டாயம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நாங்கள் சும்மா சொல்லுவோமே, சாதாரண ஒரு நல்ல கிரிக்கெட் மேட்ச் ஒன்றில் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 பேர் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் ஒரு டெஸ்டிங் ஒன்றுக்கு வந்து இவருக்கு பேட்டிங் பண்ண கொடுத்து பார்ப்போமேன்னு சொல்லி ஒரு பிளேயரை முன்னுக்கு போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா நல்ல ஸ்கோர் வந்துருச்சு, நல்ல ரன்ஸ் இருக்குது, அதனால ஒருத்தர் டெஸ்டிங்கு கொடுத்து பார்ப்போம்னு அனுப்பிடும். இன்றைக்கு நாடு அப்படி ஆயிக்குது, இன்றைக்கு நாடு அப்படி ஆயிக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து கொடுத்து பார்ப்போன்ற காரணத்தில் கொடுக்க இயலாது. இந்த 4 தலைவர்கள் யாரு, அவங்க என்ன கொள்கைகளோடு இருக்கிறாங்கன்ற விஷயத்தை நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சு தான் கொடுக்கணும். ஒரு தலைவர் வந்து நாமல் ராஜபக்ச பொகட்டுவ கட்சி. உண்மைக்குமே வாப்பா வந்து தலைவர் ஜனாதிபதியாக இருந்தார். அதுக்கு போல சகோதரனுக்கு அந்த ஜனாதிபதி பதவியை கொடுத்தாரு. இப்ப மகனுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஸோ அது வந்து ஒரு பவுல் ஆட்சியை தான் அவங்க செய்ய பாறாங்க. அவங்களால இந்த நாட்டுக்கும் அவங்களோட கட்சிக்கும் பிரயோசனம் இல்லை. அந்த ஒரு காரணம் போதும், அதை பத்தி மிச்சம் பேச தேவையில்லை. அவங்களுக்கு எப்படியுமே யாரும் கொடுக்க போறது இல்லை. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து கிட்டத்தட்ட 75 வருஷம் பழமை வாய்ந்த கட்சி. இன்றைக்கு சிறிகொத்தன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாளிகைன்னு சொல்லலாம், அது உரிமையுள்ள ஒரு கட்சி. அவங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்குது. அதனுடைய தலைவர் முதலாவது தன்னுடைய கட்சியால் அவருக்கு ஒரு எலெக்ஷனை கேட்டுக்கொள்ள இல்லாத ஒரு நிலைமை. இண்டிபெண்டன்ட் குரூப்ல வந்து கேட்கிறாரு. அவங்களோட சின்னத்தை கூட மாத்திட்டாங்க. மாத்தினதுக்கு பிறகு யாரோ ஒருத்தன் கொண்டு போயிட்டு சிறிகொத்தையில அந்த யானைக்கு முன்னுக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் போட்டோ ஒன்று மாட்டி விட்டுட்டான். அது சுற்றி நாங்கள் எல்லாரும் பார்த்தா யூடியூப்ல கூட ஒரு கேஸ் சிலிண்டர் தூக்கிட்டு ஒருத்தர் போனா சிறிகொத்தைக்கு வந்து மே கேஸ் புறவாண்ட புடுவாந்தன்னு சொல்லி ஒரு யூடியூபர் கொண்டு போனார். அவ்வளோ கேலி கூத்தா போயிருச்சு. இந்த எலெக்ஷனை வந்து நாங்கள் இதுக்கு முத 2-3 மாசத்துக்கு முத மகாஜன விசாரணைக்கு நாங்கள் போக போகிறோம். 2 வருஷத்துக்கு எலெக்ஷன் இல்லைன்னு சொல்லி எப்படியோ வந்து அந்த எலெக்ஷனை பின்போட முயற்சி செஞ்ச ஒரு தலைவர். அதுதான் உண்மை. கடைசியில் பார்த்தாரு லாயர்ஸ் எல்லாம் வந்து எழுப்பிட்டாங்க, பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. அதனால் ஒன்றும் செய்யலை, எலெக்ஷனுக்கு போக வேணும்னு சொல்லி இப்போ இன்றைக்கு எலெக்ஷனுக்கு வந்து சொந்த கட்சியை முட்டுட்டு அவர் இன்றைக்கு ஒரு சுவாதீன கட்சியில் அதுலேயும் வந்து பார்க்க போகணும்னு சொன்னால் எப்போ எந்தெந்த கூட்டங்களில் வந்து இந்த பொஹொட்டுவையை சேர்ந்த அவ்வளோ மந்திரிமாரும் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் விற்று கூறு போட்டு நாசமாக்கினாங்களோ அந்த செட் அப்படியே இப்போ இவர்கிட்ட தான் வந்திருக்குது.
ரணில் விக்ரமசிங்கயோடு இருக்கிறது முக்காவாசி இப்போ போட்டு அதே மந்திரிமார் தான். எல்லாரையும் சல்லி கொடுத்து வாங்கி அந்த கட்சிகளுக்கு எடுத்துட்டாரு. அப்ப எப்படி கோட்டாபய ராஜபக்சேய அவங்க வந்து திசை திருப்பினாங்களோ அதே போல தான் இந்த ரணில் விக்ரமசிங்கையும் திசை திருப்ப போறாங்க. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, கோட்டாபய ராஜபக்ச இந்த நாட்டு ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகி போகும்போது முதலாவது அவர் எடுத்த முடிவு என்னன்னு சொன்னா, நான் இந்த பதவியை விட்டு நான் விலகினா இந்த பதவியில வந்து உட்காரக்கூடியவர் என் மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாது, எங்கட குடும்பம் இந்த நாட்டில் சூறையாடின சொத்துக்களை அவங்க திருப்பி இந்த நாட்டுக்கு கொண்டாடப்படாது. சிம்பிளா சொல்றேன்னு சொன்னா, ராஜபக்ச குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவர் தான் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. எல்லாருக்கும் தெரியும், அந்த காலத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்கையும் அதே மாதிரி வந்து மஹிந்த ராஜபக்சையும் நல்ல கஜமித்துரா. அதனால காலையில எங்களுக்கு சொன்னாங்க, நீங்க வந்து பொறுப்பெடுங்கன்னு சொல்லி. நாங்க அதை ரெடியாக போக்கிட்டே வந்து அவங்க முடிவெடுத்து ரணிலுக்கு கொடுத்துமாச்சு. கொடுத்து அவர் ஜனாதிபதி ஆகினத்துக்கு போறோம் 6 மாசத்துக்கு போறோம் உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொண்டு வருது, இந்த நாட்டை இந்த அளவுக்கு நாசமாக்கி குட்டிச்சோறாக்கினது இந்த ராஜபக்ச குடும்பம் தான் சொல்லி. உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு அடுத்தது சிம்பிளா பேச போனோம்னா தண்டனையை தானே கொடுக்கணும். எங்க அந்த குடும்பத்துக்கு தண்டனை? ஜேஷ்ட அதிகாரணையில கொடுத்த தீர்ப்புக்கு வந்து எங்க தண்டனை கிடைச்சிச்சு? அண்டையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் அப்படியே அந்த குடும்பத்துக்கு ஒரு விசுவாசியா தான் இருக்கிறாரு. 2019 எப்படி கோட்டாபய ராஜபக்ச வந்து மக்களை அச்சுறுத்தி ஓட்டு எடுத்தாரோ, இந்த நாடு உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க எனக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தாரோ, அதே அச்சுறுத்தலை தான் இன்றைக்கு ranil wikramasinha கொடுத்து கொண்டிருக்கிறாரு. நான் விட்டு போனேன்னு சொன்னா திருப்பி இந்த கேஸ் போலின் வந்துடும், திருப்பி இந்த பெட்ரோல் போலின் வந்துடும். இப்படி போனேன்னு சொன்னா நீங்க திருப்பி வந்து எல்லாரும் போலின்ல போயிட்டு வந்து பெரிய பிரச்சனையை முகம் கொடுப்பீங்க. அதனால கட்டாயம் நீங்க எனக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பீதியையும் ஒரு அச்சத்தையும் கிளப்பி கொண்டு அவர் அவருடைய அரசியலை செய்தார். நான் சொல்றேன் வந்து இதுக்கு பிறகு யார் ஜனாதிபதி ஆகினாலும் உண்மைக்குமே இப்படி ஒரு போலின் வராது திருப்பி. ஏன்னா அந்த காலத்தில் வந்து 140 ரூபா 150 ரூபாய்க்கு இந்த பெட்ரோலை இவங்க 550 ரூபா கொண்டு போயிட்டு வச்சு தான் இவங்க இந்த போலின் யுகியை இல்லாமாக்கினாங்க. 1200 1400 ரூபாய்க்கு இந்த கேஸ் சிலிண்டரை 6000 ரூபாய்க்கு கொண்டு போயிட்டு வச்சு தான் இவங்க இந்த போலின் யுகியை இல்லாமாக்கினாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரத்தை எங்களோட அன்றாட செலவுகளை நல்லாவே கூட்டி வச்சுட்டு, சரியா, என்னமோ பழைய நிலைமைக்கு இந்த நாட்டை அவங்க கொண்டாந்து வச்ச மாதிரி இப்போ நான் விட்டு போனேன்னு சொன்னா அவ்வளோதான் சொல்லி நேற்று போன ஃபேஸ்புக்கில் எங்கள் இல்லவத்திர சகோதரனை கேட்டிருந்தாரு. அப்போ அவன் திடீர்னு வந்து அவர் இறந்து போனேன்னு சொன்னா அப்போ நாடு அவ்வளோ பங்குலத்தாயிடுமா? அவர் ஜனாதிபதி ஆயினத்துக்கு புறவா இருந்தாலும் அவர் திடீர்னு இறந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு புறம் திருப்பி இந்த பிரச்சனை வருமானு கேட்டிருந்தார். வேடிக்கையான ஒரு விஷயம்தான், ஆனால் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரியா? அப்போ நான் சொல்கிறேன் வந்து அவர் வந்ததிலிருந்து கடனுக்கு மேலே கடனை எடுத்துக்கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு எங்களை உயர்த்துறேன்னு சொல்லிக்கொண்டு அவ்வளோ செலவுகளையும் கூட்டி ஒவ்வொரு மாத கடைசிலையும் ஒவ்வொரு வீட்லையும் வந்து எல்லாரும் கடனாளியாளாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வருமானம் அதே கணக்கில் தான் இருக்குது, ஆனால் செலவுகள் பல மடங்கு கூடிக்கொண்டு போகுது. ஸோ அடுத்த எங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களோட வாக்கு நிச்சயமாக அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்படி ஒரு தலைவரை நாங்கள் கொடுத்து வேலையே இல்லை. சொந்த கட்சி சொந்த தொண்டர்களை கூட காப்பாற்றிக் கொள்ள இயலாத ஒரு கட்சி. கம்பளை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு UNP உறுப்பினர்கள் இல்லை. இன்றைக்கு கூட கம்பளையை ரன் பண்ணுறது வந்து யாரு? அனுராத, அதே மாதிரி மஹிந்தானந்த, இப்படி அவங்களோட கட்சி ஆட்கள் தான் வந்து கம்பளை UNP ஸ்டேஜை ரன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. உடத்தளவெண்ணெயில் அந்த முஸ்லீம் சகோதரர்களை கொண்டு குமிச்சவங்க கூட இன்றைக்கு ரணிலோட தான் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ எல்லா விஷ கிருமிகளும் அவங்களோட வந்து சேர்ந்து இருக்குது. அதே நேரத்தில் வந்து எங்கட முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் அந்த மையத்துக்காக வேண்டி மையத்தை பற்ற வைக்கிறதுக்கு 20க்கு வாக்களிச்சாங்களோ அவங்களும் எல்லாரும் சேர்ந்து அந்த கட்சியோட தான் போய் நின்று கொண்டிருக்கிறாங்க, இப்படிப்பட்ட நேரத்தில் கிட்டத்தில் கம்பளையில் ஒரு கூட்டம் வைக்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு சமூகமாக எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர் முத்தலிப் ராஜாரை நான் இவ்விடத்தில் வரவேற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கிட்டத்தில் கம்பல் ஒரு கூட்டம் ஒன்று வைக்கிறாங்க. உண்மைக்குமே 20க்கு அந்த பலையை கொடுத்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோட்டாபய ராஜபக்ச எடுத்த தனி முடிவுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் யார் 20க்கு வாக்களிச்சாங்களோ அவங்க தான் அதுக்கு பொறுப்பு கூறி ஆகணும். ஏன்னா அவருக்கு தான் 20க்கு வாக்களிச்சு அந்த விதாயக ஜனாதிபதி பலைய அவரோட கையில கொடுத்ததுக்கு யார் யார் அந்த இதுக்கு வாக்களிச்சாங்களோ அவங்க அவ்வளோ பேரும் பொறுப்புதாரிகள் தான். அந்த கூட்டம் கம்பளைக்கு வருது. அதே போல எங்களுடைய கௌரவத்துக்குரிய உலமாக்களை உலமா வரும்னவே அனுமான் வரும் உங்கி අපි ඒක කරන්නයිன்னு சொன்ன அந்த மஹிந்தானந்த அலுத்கமையும் வாராரு. சுபஹானல்லாஹ், கூட்டம் பெய்த்து அவங்களோட முசாபா செஞ்சு சிரிச்சு பேசிட்டு வாரோன்னு சொன்னா உண்மைக்குமே நான் நினைக்கிறேன் வந்து அந்த இடத்துல நாங்கள் கொஞ்சம் வெக்கப்படத்தான் வேணும், வெக்கப்படத்தான் வேணும். ஏன்னா மையத்தை பத்த வச்ச கூட்டம் அப்படியே இப்ப ரணிலோட போயிட்டு சேர்ந்திக்குது. எங்கட களிமா சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்டாயம் ஒரு சமூகமாக நாங்கள் சிந்திக்கத்தான் வேணும். அடுத்தது எல்லாருக்கும் பரவலாக தெரியும், இவங்க ரெண்டு பேரும் இந்த கேம்ல இருந்து அவுட். இப்ப இருக்கிறது வந்து சில நேரங்களில் சொல்லுவாங்க மாலிமாவையா நாங்களா, மாலிமாவையா நாங்களான்னு சொல்லி. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, சில நேரங்களில் இப்போ பரவலாக எங்களுக்கு அடிக்கிற ஒரு மடை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால் மெத்திகா எங்களோட இருக்கிறான்னு சொல்லி. மெத்திகா எங்களோட இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ஸ்ட்ராங் மெசேஜை நான் தாரேன். ஏன்னா இப்போ இல்லாதவங்க எல்லாம் இந்த கூட்டத்தில் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி கொண்டு போகிறாங்க. மெத்திகா வந்து எங்களோட இல்லை.
சன்ன ஜெயசும்மன் எங்களோட இல்லை, எங்களோட மொத்தம் 2 பேர் இருக்கிறாங்க தான். ஆனா அவங்க எங்களோட கட்சிக்கு தலைவர் அல்ல, கட்சிக்கு தலைவர் அல்ல. இவ்வளவு நாங்க பேசுறோமே. அனுரகுமார டிசாநாயக்க, சரியா, இன்றைக்கு வந்து ஒரு எல்லா சில பேர்ட மனசை கவர்ந்த ஒரு பேச்சாளர். கொஞ்சம் அவர் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா சரியா சிந்திச்சு பாருங்க. அவரை அவருடைய யூனிவர்சிட்டி காலத்துல வளர்த்தெடுத்தது யாரு? யாரு? JVP கந்தஊரையில தான் அவங்க வளர்க்கப்பட்டாங்க. அவங்களோட யூனிவர்சிட்டி காலத்துல இருந்து JVP தான் அவங்க உருவாக்கப்பட்டாங்க. அந்த காலத்துல அவங்களோட கொள்கைகள் என்ன? அந்த நேரம் அவங்களுக்கும் JVP உச்சக்கட்டம், JVP உச்சக்கட்ட காலங்கள்ல வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் தான் அருணகுமார திசாநாயக்க. அதுக்கு அங்கிட்டு வேற ஒன்றும் பேசல அவங்கள பத்தி. கொஞ்சம் நாங்கள் சிந்திச்சு பார்ப்போம். மேடையில வந்து முதலாவது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு கட்சின்னு வந்தா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவன் கொள்கை தான் தொண்டர்கள்ட்ட இருக்கணும். இல்லைன்னு சொன்னா ஒரு கட்சியை செஞ்சு வேலை இல்லை. இந்த ஊர்ல பள்ளிவாசல்ல தலைவர்கிட்ட அவரோட கொள்கை தான் அவருடைய இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள்ட்ட இருக்கணும். அதுதான் ஒரு சிறந்த தலைமைத்துவத்துக்கு அழகு. அனுரகுமார திசாநாயக்க மேடையில ஒரு பேச்சை பேசுறாரு, அவரோட தொண்டர்கள்ட்ட பேச்சை பார்த்தேன்னு சொன்னா வேற திசையில இருக்குது. லால்காந்த சொல்றார் வந்து, අපි බලයට ආවොත් රාජ්‍ය බලය අපේ බලය. අපි බලයට ආවොත් ගම් වලට නඩු අහන්න දෙනවා. අධිකරණ බලය ගමට ගෙනියනවා. பழைய JVP style. நாங்க வழக்குகளை நாங்க சொந்தமா ஊர்ல விசாரிப்போம். நாங்க வழக்கை விசாரிச்சு தண்டனைகள் கொடுப்போம். இப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்கு அவங்களோட விச விஷயங்களை நாங்கள் கக்கி கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகம் நாங்கள் கட்டாயம் சிந்திக்கத்தான் வேணும். அதே போல அவங்களோட ஒரே ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி பெர்னாண்டோ, அவ என்ன சொல்றா? நாங்க வந்தோம்னு சொன்னா இந்த நாட்டுல விபச்சாரத்தை நாங்க சட்டமாக்குவோம். ஓப்பனா சொல்றாங்க, விபச்சாரத்தை சட்டமாக்குவோம்னு சொல்லி. எவ்வளோ அவங்களோட வாயாலே சொன்ன வீடியோஸ் நாங்கள் பார்த்து முடிஞ்சு. இது வந்து அவங்களோட பார்ட்டி பாலிசிலையும் அது இருக்குது. பார்ட்டி பாலிசி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்தல் பிரச்சாரம்ன்றது ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுபடலாம், சரியா? தேர்தல் பிரச்சாரம் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்றது ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுபடலாம். ஆனால் பார்ட்டி பாலிசி, கட்சியின் கொள்கை வந்து ஒரு நாளும் மாறாது. அவங்களோட கட்சியோட கொள்கையிலே அது இருக்குது. ஓரின சேர்க்கையை பற்றி பேசுகிறாங்க. எந்தெந்த விஷயங்களை மார்க்கம் ஹராம் செய்யப்பட்டிருக்குதோ மார்க்கத்தில், அந்த விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் வந்தேன்னு சொன்னால் சட்டமாக்கினண்டு சொல்லும் போது கொஞ்சம் சமூகமாக நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும். நாளைக்கு நாங்கள் எல்லாம் எங்களோட பிள்ளைகள் எதிர்காலம் இந்த நாட்டில் எப்படி இருக்கின்றதை நாங்கள் கட்டாயம் சிந்திச்சு பார்க்கத்தான் வேணும், சிந்திச்சு பார்க்கத்தான் வேணும். ஒரு சமூகமாக திரும்பவும் சொல்றேன், வந்தது போனதுக்கெல்லாம் கொடுத்து பார்ப்போம்னு சொல்லி வாக்களிக்கலாம், வாக்களிக்கலாம். அவங்களோட பொருளாதார நிபுணர் சுனில் ஹந்துநதி சொல்றாரு, நாங்க வந்தோம்னு சொன்னா கடன் வாங்க மாட்டோம், சல்லி அச்சடிக்க மாட்டோம், யார் யார்கிட்ட மேலதிகமான சொத்துகள் இருக்குதோ அதை நாங்க எங்களோட அரசாங்கத்துக்கு எடுத்துருவோம். நான் ஒன்று கேட்கிறேன், இந்த நாட்டுல உண்மைக்குமே வியாபாரத்துல முஸ்லிம்கள் தான் முதுகெலும்பாய்க்கிறாங்க. அப்ப இவங்க யாரை டார்கெட் பண்ண போறாங்க? இவங்க யார்கிட்ட இருக்கிற சொத்தை திருப்பி இவங்க எடுக்க போறாங்க? இந்த சமூகத்தில் இருக்கிற சொத்தை தான் திருப்பி எடுக்க போறாங்க. அப்ப எந்த ஒரு கொள்கையும் இல்லாம தலைவனுடைய பேச்சும் தொண்டர்களுடைய பேச்சும் மாறுபட்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படிங்க நாங்க இவங்களை நம்பி வாக்களிக்கிறது? இவங்களை நம்பி வாக்களிக்கிறது? இதெல்லாத்தையும் விடுவோம் நாங்க. சரி, நாங்க தான் அரசியல் தான் இன்னைக்கு பேசுறோம், சில நேரத்துக்கு ஒரு கட்சி சார்பாக தான் நீங்க பேசுறேன்னு சொன்னா ரைட். அறகல நேரம் உண்மைக்குமே போயிட்டு இறங்கி அறகலைக்கு லீடர்ஷிப்பை கொடுத்தது நாங்க தான் சொன்னது தான் இந்த NPP. இந்த NPP ஒவ்வொரு மேடையிலையும் வந்து ஃபைல் மிட்டியை வச்சு காமிச்சு சொன்னாங்க, இந்த அறிக்கை இவங்க செஞ்ச ஊழல், இந்த அறிக்கை சாட்சி, இந்த அறிக்கைன்னு ஃபைலை வச்சு வச்சு காமிச்சு பேசினாங்க. மேடை பேச்சோட முடிஞ்சிச்சு. என் ஃபைல் உள்ளுக்கு ஒன்றும் இல்லை, ஃபைல் ஜஸ்ட் ஒரு இஸ்கவராக தான் வந்துச்சு. எங்க அவங்க போயிட்டு போட்ட வழக்கு எங்க, எந்த கோர்ட்ல போயிட்டு அவங்க வழக்கு போட்டாங்க, எங்க அந்த வழக்கை வெற்றி எடுத்தாங்க? சாட்சி இருந்தேன்னு சொன்னா கட்டாயம் வழக்குல தீர்ப்புகள் வழங்கப்படுமே. அப்ப என்னத்தை செஞ்சாங்க? சரி, அப்படியே அறகலைக்கு லீடர்ஷிப் கொடுத்த அந்த கட்சின்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்கள விட்டு ஏன் இன்றைக்கு அறகலை யூத் வேறையா போயிட்டு ஒரு அரசியல் செய்யறாங்க? தேவையில்லையே, தேவையில்லையே. அவங்கள விட்டுட்டு ஏன் இன்றைக்கு அரசியல் அறகலை கட்சி ஒன்று போயிட்டு வேற ஆரம்பிச்சிக்குது? அவங்களோட சேர்ந்து செய்யலுமே. நேற்று முதல் நேரத்து கூட நான் ஒரு ஆர்டிக்கல்ல பார்த்தேன். உண்மைக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை NPP யை பத்தி நான் சொல்லதான் வேணும். அவங்க எல்லாரும் டிகிரி ஹோல்டர்ஸ் தான், சரியா? அவங்களோட கட்சியில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் ஏதாவது ஒரு டிகிரி ஹோல்டர் தான். ஆனால் அவங்க எந்த விதமான ஒரு ஜொப்பும் செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை, சரியா? உண்மைக்குமே ஒரு பிஸ்னஸ் ப்ரோக்ராம் ஒன்றில் ஒரு ப்ரொஃபஸர் வருவார், பல பல பிஸ்னஸ் மேக்னெட்டை உருவாக்குவார். அவரோட பேச்சு திறமையால் அவரோட கையில் ஒரு கம்பெனியை கொடுத்தா அவருக்கு செஞ்சு முன்னேற்றலாம், சரியா? அப்போ யார் யார் எந்தெந்த பதவிக்கு தகுதியானவங்கன்றதை நாங்கள் விளங்கி கொள்ளத்தான் வேணும். அப்படி இல்லாட்டி இன்றைக்கி நான் நினைக்கிறேன் வந்து ஒவ்வொரு ப்ரொஃபஸர்மாரும் இன்றைக்கு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக மாறிப்பாங்க. அவர் வாரே லான்சர் காரில், ஆனால் அவர் எடுக்கிற லெசன் எல்லாம் BMW ஓடக்கூடிய பென்ஸ் ஓடக்கூடிய ஆட்களுக்கு தான் அவர் லெக்சர் எடுப்பார். அவரோட லெக்சரை கேட்டு பல பெரிய பெரிய வியாபாரிகள் உருவாகி இருப்பாங்க. இவங்க எல்லாரும் வந்து டிகிரி ஹோல்டர்ஸ் தான். ஆனால் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லும் இவங்களோட கையில் இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது கட்டாயம் நாங்கள் யோசிக்கத்தான் வேணும் இந்த இடத்துல.
ஏதாவது ஒரு இடத்துல அவங்க ஒரு தொழில் செஞ்சுக்கிறாங்களா? කළමනාකරණයன்றது என்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு அனுபவம் ஈக்குதா? ஒரு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? சரி, ஒன்றும் தேவையில்லை. 88 89 பிரச்சனைக்கு போறோம். அந்த இயக்கம், அந்த அரசியல் கட்சி இந்த நாட்டில் தடை செய்யப்படுது, தடை செய்யப்படுது. திருப்பி அவங்களோட தடைகளை மீட்டெடுத்து திருப்பி அரசியலுக்கு வாராங்க. முழு நாட்டுல அவங்களுக்கு முதல் சான்ஸ் ஒன்று கிடைக்குது. திஸ்ஸ மகாராமன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதேச சபை அவங்களோட ஆட்சிக்கு கீழே வருது. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உண்மைக்குமே தடை செய்யப்பட்டு பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த ஒரு அரசியல் கட்சிக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது, திஸ்ஸ மகாராமன்ற ஒரு பிராதேச சபையை அவங்க ஆட்சி செய்யறதுக்கு. எப்படி செஞ்சிருக்கணும்? இந்த நாட்டுக்கே ஒரு மொடலா செஞ்சிருக்கணுமே. இன்றைக்கு எங்கட பள்ளிவாசல் 10 வருஷம் 15 வருஷம் ஒரு ஆள்கிட்ட இருந்து புதிய ஒரு டீம்கிட்ட போனேன்னு சொன்னா வாரவங்க எவ்வளவு செய்யறாங்க, அவங்க செய்யறதுல நாங்க மேலாக செஞ்சு காமிக்கணும் காமிக்கணும் காமிக்கணும்னு புதிய டீம் எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யுது. அப்ப அவங்களுக்கு அவங்களோட அரசியல் இந்த கலாச்சாரத்துல இந்த அரசியல் அவங்களோட வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய முதல் ஆட்சி திஸ்ஸ மகாராமன் இந்த ஸ்ரீலங்காக்கு ஒரு மொடலா செஞ்சிக்கணும். செய்ய கிடைக்கல, செய்ய தெரியா, இதுதான் உண்மையான விஷயம். செய்ய தெரியா. 2004ல 32 பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட ஒரு வளமான ஒரு பலமான ஒரு கட்சி எப்படி 2020ல வந்து 3 பேருக்கு வந்து நீண்டுச்சு? கட்சி உள்ளுக்கே பிரச்சனை, கட்சி உள்ளுக்கே கொள்கை பிரச்சனை. அதனால கட்டாயம் நான் சொல்றேன், இன்றைய தற்போதைய நிலைமையில கட்டாயம் ஒவ்வொரு முஸ்லீமும் சிந்திச்சு வாக்களிக்கணும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த 4 தலைவர்கள்ல எதிர்கட்சி தலைவராக இருந்த போதிலும் எங்களுடைய பிள்ளைகளோட கல்விக்காக வேண்டியும், அதே போல வந்து உஸ்மான் சொல்லி கூட வெடசடான் மூலமாக வந்து பல பல வைத்தியசாலைகளுக்கு உதவிகள் செய்யக்கூடிய, உண்மைக்குமே எங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 4 தலைவர்கள்ல ஒரு சிறந்த தலைவர் தான் sajith premadasa என்பதை நான் இவ்விடத்தில் கூறிக்கொண்டு, வரக்கூடிய 21ஆம் தேதி இந்த சமூகம் கட்டாயம் நீங்க வாக்களிக்கிறதுக்கு உங்களோட வீட்டுல இருந்து நான் ஒரு வினயமாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு சொல்றேன். கடைசியாக, யார் யாரு உங்களோட வீட்டுல இருந்து நீங்க வெளியாகிறீங்களோ ஓட் பண்றதுக்கு, கட்டாயம் ஓட் பண்ண போறதுக்கு உங்களோட வீட்டுல இருந்து நீங்க வெளியாகிறதுக்கு உங்களோட பிள்ளைகள மூஞ்ச பார்த்துட்டு போயிட்டு உங்களோட ஓட்டை போடுங்க. அந்த பிள்ளைகள எதிர்காலத்துடைய ஓட்டு தான் உங்களோட இந்த 21ஆம் தேதி நீங்க போட போற ஒரே ஒரு ஓட்டு. இந்த ஓட்டை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளையோட எதிர்காலத்துல அந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க தான் பொறுப்புதாரி என்ற விஷயத்தை கூறிக்கொண்டு, எந்த இடத்துல மார்க்கம் ஹராம் சொல்ல ஆக்கப்பட்ட விஷயங்களை ஹலாலாக்க போறோம், சட்டமாக்க போறோம்ன்ற அந்த கட்சிகளுக்கு நாங்க வாக்களிச்சு அதன் ஊடாக அவங்க ஆட்சியை அமைச்சு ஒவ்வொரு அனாச்சாரங்களும் இந்த நாட்டுல தலை தூக்கி ஆடிச்சுன்னு சொன்னா வாக்காளர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட மௌத்து வரைக்கும் அவங்களோட கபருக்கும் அந்த பாவத்தை சுமப்பீங்க என்ற விஷயத்தை நான் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.